ஆக இன்றைக்கு கூட சேலத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தாய்மார்களின் கட்சியின் இணைப்பு விழா நடைபெற்றது. அவர்களிடத்திலே கூட நான் அதை சொன்னேன், மத சண்டைகள் இல்லாமல், சாதி சண்டைகள் இல்லாமல், குடிக்கு அடிமையாக இல்லாமல், போதை வாசனைகளுக்கு அடிமையாக இல்லாமல் நல்ல இளைய தலைமுறை எனக்கு பின்னால் வாருங்கள். இந்த டோல்கேட் எடுக்கிறதோ நீட்டை நீக்கிறதோ ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியும் தானே, நீட் எழுதுறதுக்கு ஹைதராபாத் போகணும், மும்பை போகணும், மராட்டியம் போகணும்னு அறிவிச்சான் மத்திய அரசு சிபிஎஸ். நான் என்ன செஞ்சேன், வெறும் 10 பேரோட சிபிஎஸ் அலுவலகத்துக்கு போனேன். சிபிஐ டைரக்டர் இழுத்து வச்சு உள்ள போட்டேன். என் மாணவன் ஒருத்தன் கூட தமிழ்நாட்டிலிருந்து எந்த மாநிலத்துக்கும் போய் நீட்டு தேர்வு எழுத மாட்டான், உன் மத்திய அரசு கிட்ட பேசுன்னு நீட்டு தமிழ்நாடு முழுவதும் வட தென்னிந்தியா முழுவதும் போகிற நீட்டுக்கான கேள்வித்தாளை கைப்பற்றின இந்திய நாட்டின் பிரதமராக இருக்கின்ற மோடி பேசினார் தமிழக முதலமைச்சரோடு. அடுத்த சில மணி நேரத்தில் உத்தரவு வந்தது, இனி தமிழக மாணவர்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் தேர்வு எழுத அனுமதிக்க மாட்டோம் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை நாம் பெற்றோம்.